Hey guys, Malayalam film இண்டஸ்ட்ரிக்கு மேல இருக்கிற மரியாதை இன்னும் அதிகமாகிக்கிட்டே போயிட்டே இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா இந்த மாதிரி படங்களை உருவாக்குறதுனால தான். எஸ், அகெயின் ஒரு தரமான த்ரில்லர் மூவி. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டா நம்ம ஊர்க்கார பையன் கதிர் தான் லீட் ரோல்ல பண்ணிருக்கிறாரு. ஃபுல்லாவே கேரளா ஃபாரஸ்ட். படம் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப பொறாமையா இருக்கும், என்னடா இப்படிப்பட்ட ஃபாரஸ்ட் எல்லாம் இந்த படத்துல தான் பார்க்க முடியுமா அப்படின்னு. ஸோ இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா படத்துல ஹீரோயினே இல்லை. ஆனாலுமே இந்த படம் ஒரு நிமிஷம் கூட போர் அடிக்காம போய்கிட்டே இருக்கிறது தான் இந்த படத்தோடைய சிறப்பு. படத்தோடைய பேர் என்னன்னா மீஷா. தமிழ் டப்பிங்லயுமே இருக்கு அமேசான் பிரைம்ல. So camera and background music இந்த படத்தை தூக்கி ஒரு படி மேலே வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். And casting and screenplay பற்றி சொல்லணும்னா உண்மையிலேயே தரமான சம்பவம் தான். த்ரில்லர் மூவி அப்படின்னு சொன்னா கூட ஆணித்தனமான ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறத தான் மையமாக வச்சு இந்த படம் மூவ் ஆயிட்டு இருக்கு. ஸோ துரோகம், நட்பு, துரோகம், இதுதான் இந்த படத்தோடைய தொடர்ச்சி. கண்டிப்பா நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. தரமான த்ரில்லர் மூவி. படம் பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங் அண்ட் மீஷா.